Praise Lord. கர்த்தர் ரொம்ப நல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் வேதத்தில் இருந்த அருமையான ஒரு பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். லூக்கா 10:40, 41, 42 இந்த மூன்று வசனத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏசப்பா வந்து ஒரு நாள் வந்து மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ மார்த்தாள் என்ன பண்ணிடுறாங்க, அநேக காரியங்களை குறித்து ஏசப்பா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறார், அவருக்கு நல்லா உபசரிக்கணும், அவருக்கு நான் வேண்டியதெல்லாம் செய்து கொடுக்கணும், அவர் நல்லா கவனிக்கணும் சொல்லிட்டு அப்படி தன்னை வந்து அப்படிப்பட்ட வேலைகளில் தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டாங்க. ஆனால் மரியாள் பாருங்க, ஆண்டவரே என் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, நான் அவர் தான் எனக்கு முக்கியம், அவருடைய வார்த்தைகள் தான் முக்கியம், அவருடைய பிரசனம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்தருகே உட்கார்ந்துருக்கு. இப்போது மார்த்தாள் வந்து ஏசப்பாட்ட சொல்கிறாங்க, இயேசுவே, நான் வந்து அநேக காரியங்களை அநேக வேலைகளை ஒரு ஆளாக நான் செய்து கொண்டு கஷ்டப்படுறேன், கொஞ்சம் மரியாளை எனக்கு ஹெல்ப்புக்கு அனுப்புங்க என்று ஏசப்பாட்ட வந்து மார்த்தாள் வந்து சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவர் சொல்கிறாரு. பாருங்க, ஆண்டவர் மார்த்தாளுக்கு சொல்கிறாரு, எது முக்கியத்துவம், எது முக்கியத்துவம் என்பதை அவளுக்கு ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். இன்னைக்கு கிறிஸ்தவங்களாகிய நாம் இயேசுவை பெற்றுக்கொண்ட எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எதை என்பதே தெரியாமல் போய்விடுகிறது. இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய அந்த வார்த்தை, அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம்ம வாழ்க்கையில் எதுக்கு ப்ரையாரிட்டிஸ், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க, அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வேதம் கூட சொல்லுகிறது, மத்தேயு 6:33 பார்க்கிறோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்றார்ல. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை முதன்மையாய் வைக்கிறத நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே அதை வந்து நம்ம முன்னிறுத்துவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை, நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இயேசுதாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களோடு பேசியிருப்பார் என்பதை நான் நம்புகிறேன். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவர் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் செழிக்க பண்ணுவார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.